நீயா நானா ப்ரோக்ராமில் ஒரு சீன் ஒன்று பார்த்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பையனோட அம்மா பேசினாங்க. ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி தான். பட் அந்த ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த பையனுக்கு புரிய வைக்காம சின்ன வயசுலேயே என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகி இப்போ பெரிய பையன் ஆனாலும் ஒன் லேக்குக்கு பைக் வாங்கி கொடு, ஐஃபோன் வாங்கி கொடுன்னு கேட்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது தான் ஒரு நல்ல பேரண்டிங்கா, இல்லை நம்ம சின்ன வயசில் எதெல்லாம் கிடைக்காம கஷ்டப்பட்டோமோ ஸோ நம்ம குழந்தைங்க அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் பேரண்ட்ஸோட வேலையா? நம்ம இப்படி யோசிக்கலாமா? நம்ம குழந்தைங்க கேட்குற சாக்லேட்டை வாங்கி கொடுக்குற பேரண்ட்ஸும் இருக்காங்க, ஐஃபோன் கேட்டாலும் வாங்கி கொடுக்குற பேரண்ட்ஸும் இருக்காங்க. அது குழந்தைங்களோட பேரண்ட்ஸோட சுச்சுவேஷன் அண்ட் ஏர்னிங்கை பொறுத்தது மாறும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் குழந்தைங்களை கேட்குறது எல்லாத்தையும் முக்கியமாக அவங்க விரும்புகிறத வாங்கி கொடுக்கறது, அட்லீஸ்ட் வாங்கி கொடுக்க முடிஞ்சதையாவது வாங்கி கொடுக்கறது தப்பு இல்லை. பட் அது கொடுக்கும்போது அது எப்படி வாங்கினோம், எவ்வளோக்கு வாங்கினோம், அது எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினோம்னு குழந்தைங்களை சொல்லிட்டு வாங்கி கொடுங்க. அப்போ வளரும் போதே குழந்தைங்களுக்கு அது புரியும். ஒரு ஸ்டேஜில் அவங்களே சொல்லுவாங்க, இவ்வளோ காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டாமா அப்படின்னு. ஆஸ் ஏ பேரண்ட்டாக நாம தான் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு டீச்சர். நம்ம வளர்க்கும் போதே அதோட டீச்சிங்கையும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சர் வந்து பெட்டராக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.